அழகிய பொய்கள் பூக்கும் பூச்செடி கண்டேன், ரகசியமாக உயிரை தோண்டி பதியம் போட்டு கொண்டேன். கண்டவுடன் என்னையே தின்றதடி விழியே, என்னை விட்டு தனியே சென்றதடி நிழலே. அடி சுட்டும் விழி சுடரே, நட்சத்திர பயிரே, இறக்கை கட்டி வா நிலவே. பொய் ஒன்றை ஒப்பித்தாய், ஐயையோ தப்பித்தாய், கண் மூடி தேடத்தான் கனவெங்கும் கனவெங்கும் தித்தித்தாய். பொய் சொல்லக்கூடாது காதலி, பொய் சொன்னாலும் நீயே என் காதலி. கண்களால் கண்களில் தாயமாடினாய், கைகளால் கைகளில் ரேகை மாற்றினாய். பொய் ஒன்றை ஒப்பித்தாய், ஐயையோ தப்பித்தாய், கண் மூடி தேடத்தான் கனவெங்கும் தித்தித்தாய்.